Hi friends, welcome to Josh Kitchen. இன்றைக்கி சூப்பரான uppuma தான், rava uppuma தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் rava uppuma யாருக்குமே பிடிக்காது. இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க, பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கவே எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குதுன்னு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை லைட்டாக அப்படியே கிண்டிகிட்டே இருக்கலாம். கை எடுக்காமல் கிண்டணும், இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். ரவையை நல்லா வறுத்துட்டு செஞ்சாதான் அந்த உப்புமாவோட டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும், நல்லா உதிரி உதிரியாகவும் வரும். அதனால் ரவையை நல்லா அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரவையை வறுத்து எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நிலக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதும் இது கூடவே நம்ம கடுகு உளுந்தம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் அஞ்சுலேருந்து ஆறு முழு முந்திரியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம சேர்த்தோம்னா சாப்பிடும்போது இதெல்லாம் நம்ம கடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாம் வதங்கினதும் தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் தான் தண்ணி சேர்க்கணும். ரெண்டு கப் அளவு போதுமானதாக இருக்கும். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வ ரவையை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கை எடுக்காமல் மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கையிலையும் நமக்கு தெரிக்கும். இந்த மாதிரி கை எடுக்காமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ அப்போ தான் உப்புமாவோட பக்குவம் நமக்கு நல்லா வரும், இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரளவு வெந்துருச்சு. லைட்டாக தண்ணி பதம் இருக்கையிலேயே மூடிடணும்.
மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லைட்டாக தண்ணி பதம் இருக்கையிலே நம்ம மூடி வச்சாதான் எப்போ சாப்பிடும்போதும் நமக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாகவே இருக்கும், கட்டிப்படாமல். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணோன்னா நல்லா இருக்காது. பாருங்கள், சூப்பராக uppuma வந்திருக்கு. இது அப்படியே வெறுமனவே நம்ம வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் இது எல்லாமே வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டியான உதிரி உதிரியான rava uppuma ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.